முன்னாள் அமைச்சர் senthilbalaji அவர்கள் புழல் சிறையில் கவலைக்கிடம், உச்சக்கட்ட பரபரப்பில் திமுக தொண்டர்கள், அதிர்ச்சியில் முதல் ஸ்டாலின் அவர்கள். இப்போ புழல் சிறையில் senthilbalaji அவர்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விகள் வந்து எழுப்பப்பட்ட வரும் நிலையில் தற்பொழுது சிறை மருத்துவர்கள் அவர்களுக்கு முதல் உதவி சிகிச்சையை வந்து அளிச்சிட்டு வர்றதாகவும் உடனடியாக அவருக்கு மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்ப போவதாகவும் தற்பொழுது ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்படி senthilbalajiக்கு என்னதான் பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு இன்னும் வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் வரவில்லை. இப்போ உடனடியாக அவருக்கு மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு புழல் சிறைக்கு தற்பொழுது ஆம்புலன்ஸ் வந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து senthilbalaji அவர்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காவேரி மருத்துவமனையில் அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மருத்துவமனையிலிருந்து உடனடியாக அவரை புழல் சிறைக்கு மாற்ற வேண்டும் என நீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுக்கப்பட்டதனை அடுத்து அமலாக்கத்துறை அவருக்கு சிறையில் வந்து கோர்ட்டு போய் அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மீது நிறைய வழக்குகள் நிறைய வாதங்களும் போயிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது அவருடைய நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் உடல்நிலை பாதிப்பு காரணமாக அவசர அவசரமாக ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதை வைத்துக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் அவர் வந்து ஜாமீன் மனுக்கான மேல்முறையீடு தாக்கல் வந்து செஞ்சிருந்தார். அதுக்கான விசாரணையில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் எல்லாம் அறிக்கையெல்லாம் பார்த்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் senthilbalaji அவர்களின் உடல்நிலை அந்த அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது, அதனால உடனடியாக அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டியதில் எந்த ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா senthilbalaji அவர்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வருது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா senthilbalaji அவர்கள் நாடகம் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தர பக்கம் வந்து அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய உடல்நிலையில் என்ன பாதிப்பு என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து வெளியானது. சவுக்கு சங்கர் அவர்களின் வழக்கறிஞர் அவர்கள் வந்து senthilbalaji அவர்கள் வந்து புழல் சிறையில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு, அவருக்கு வந்து தனி அறை வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, senthilbalaji அவர்கள் ஒரு சிறை கைதியாகவே இல்லை சிறையில் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து வழக்கப்பட்டிருந்தாரு சவுக்கு சங்கர் அவர்கள் வழக்கறிஞர். அதுவும் வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசதிகள் இருந்துமா senthilbalaji அவர்களுக்கு இப்படி உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டதா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எல்லாருக்கும் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் senthilbalaji அவர்கள் உடல்நிலையில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சையில் வைத்துக்கொண்டு அவருக்கு சரியான முறையில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த பிறகே senthilbalajiயின் உடல்நிலை குறித்து முழு தகவல் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய மூத்த அமைச்சராக இருந்த senthilbalaji அவர்கள் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல கோடி ரூபாய் ஊழல் செய்தனை அடுத்து அவர் உடனடியாக அமலாக்கத்துறை கைது செஞ்சாங்க. ஏன் செஞ்சாங்கன்னா அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது அரசு வேலையை வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் மோசடி செய்து அதன் மூலியமாக அவருக்கு வழக்கு தொடரப்பட்டு அந்த விசாரணை தான் இப்போ தீவிரமானது. ஸோ senthilbalaji அவர்கள் உடல்நிலை குறித்து என்ன அறிக்கையை வந்து மருத்துவமனை வந்து வெளியிட போகுது, சிறை மருத்துவர்கள் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு முழு தகவலை வந்து வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் senthilbalaji அவர்கள் உடல்நிலை பாதிப்பு காரணமாக தற்பொழுது ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்க போவதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.